வணக்கம். தமிழகத்தை பொறுத்த அளவில் வந்து இதுவரை பதிமூன்று வகையான உண்மையான சொறி மீன்களும் மற்றும் அதுபோல மூன்று வகையான இதர சொறி மீன்களும் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த சொறி மீன்கள் வந்து வடகிழக்கு பருவமழைக்கு பின்னர் வெயில் காலம் தோன்றும் பொழுது கடல் நீரில் உள்ள வெப்பம் வந்து அதிகரிக்குது. அதன் காரணமாக கடல் நீர்மட்டத்தின் உப்புத்தன்மை அதிகரிக்கும் பொழுது சொறி மீன்களோட எண்ணிக்கை பல்கி பெருகி சொறி மீன் திரள்களாக மாறுகின்றன. இந்த சொறி மீன் திரள்கள் பல வழிகளில் மீனவர்களுக்கும் மீன் வளத்திற்கும் தீங்குகளை விளைவிக்கின்றன. நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த சொறி மீன்களை பிடிக்கும் பொழுது அந்த நெமட்டோசிஸ்ட், அதாவது கொட்டும் செல்கள் நம்மை கொட்டும் பொழுது அதில் உள்ள விஷமானது நமது உடலில் பாய்கின்றது. அப்பொழுது பயங்கரமான வலி ஏற்படும். சிலருக்கு மூச்சு திணறல் கூட ஏற்படலாம். இது போன்று வாந்தி, மயக்கம் இந்த போன்ற சில விளைவுகள் வந்து வரும். அப்போ இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்தளவில் இரண்டு வகையான பலகார சொறி மீன்கள் இதுவரை கண்டறியப்பட்டுள்ளன. இந்த பலகார சொறி மீன்களானது நமது மன்னார் வளைகுடாவிலும் பாக் நீரிணையிலும் உள்ளன. இதே போல் முட்டை சொறி மீன் என்று உள்ளது. பட் அவைகளுக்கு வந்து அந்த கொட்டும் திறன் கிடையாது. அதனால் அந்த முட்டை சொறி மீனை பார்த்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த பலகார சொறி மீனை போல வந்து செஞ் சொறி மீன், அப்புறமா வந்து அலுவைச் சொறி மீன், பத்து வகையான அலுவைச் சொறி மீன்கள் வந்து இந்தியாவில் காணப்படுகின்றன. அதுபோல் ஏழு வகையான மொடா சொறி மீன் வகைகள் உள்ளன. இந்த சொறி மீன் வகைகள் நம்மதை கொட்டும் பொழுது உடனே வந்து வலி ஏற்படும். அந்த வலியை குணப்படுத்துவதற்காக அந்த கொட்டிய இடத்துல வந்து நம்ம வந்து நல்ல தண்ணீரோ இல்லைன்னா வந்து ஐஸ் வச்சு ஒத்தடமோ எதுவும் கொடுக்கக்கூடாது. வினிகர், அதாவது நம்ம அந்த ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அசிட்டிக் ஆசிட் என்று சொல்லப்படக்கூடிய, தமிழில் வந்து அதை புளிங்காடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புளிங்காடி என்று சொல்லக்கூடிய வினிகரை வந்து ஒரு முப்பது வினாடி வந்து அந்த இடத்துல வந்து ஊற்ற வேண்டும். ஊற்றுனா வலி குறைய ஆரம்பிச்சிடும். அந்த அதற்கு அந்த ஊற்றுவதற்கு முன்னால் ஏடிஎம் கார்டு போட உள்ள ஒரு கார்டை வச்சுட்டு அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுரண்டி விடணும். சுரண்டி விட்டோம்னா அந்த கொட்டும் செல்கள்லாம் கொஞ்சம் விலகி போயிடும். அதை நீக்கிய பிறகு நம்ம ஒரு முப்பது செகண்ட் வந்து இந்த வினிகரை ஊற்றுறப்ப நமக்கு வந்து வலி குறையும். அதற்கு அப்புறமும் திரும்பவும் அந்த வலி வந்து நமக்கு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் வந்து நம்ம மருத்துவ உதவியை நாட வேண்டும். ஆனால் காக்கா சொறி மீன் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது ஆங்கிலத்தில் வந்து இதை போர்ச்சுகீஸ் மேன் ஆஃப் வார்னு சொல்லுவோம். இந்த சொறி மீன் வந்து கொட்டும் பொழுது வலி அதிகமாக இருக்கும். இந்த வகையான சொறி மீன் கொட்டும் பொழுது நாம் வினிகரை வந்து உபயோகிக்கப்பட உபயோகிக்கக்கூடாது. அதற்கு பதிலாக வெந்நீரை வந்து நம்ம அந்த கொட்டிய இடத்துல வந்து ஊற்ற வேண்டும். இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். அதே போல் கடைசியாக ஆங்கிலத்தில் வந்து Box jellyfish என்று சொல்லுவோம். இந்த Box jellyfish வந்து தமிழில் வந்து நாலு மூளை சொறி மீன், இல்லைன்னா வந்து குத்து சொறி மீன், இல்லைன்னா வந்து கூளை சொறி மீன் என்று பல பேர்களை வந்து நம்ம தமிழில் வந்து சொல்கிறோம். இந்த சொறி மீன் வந்து ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்தது. எனவே இந்த சொறி மீன் நமக்கு வந்து கொட்டும் பொழுது சில நேரத்தில் வந்து மூச்சு திணறல் ஏற்படும். எனவே உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டியது அவசியம். ஸோ இதெல்லாம் வந்து சொறி மீனோட விஷத்தை விஷத்தன்மையை எப்படி வந்து நம்ம மேலாண்மை செய்ய வேண்டும் இருக்கிறது. முக்கியமாக வந்து நாம் எப்பொழுதுமே வந்து நம்முடைய படகுலையோ இல்லை நாம் வந்து கடலுக்கு போகும்போதோ வந்து நம்மளோட பையில் வந்து இந்த வினிகரை கொண்டு போகிறது வந்து ரொம்ப நல்லது.